இஸ்லாம் வாளால் பரப்பப்பட்டது என்று பலரும் பொய்யுரைகளை சொல்லி வருகிறார்கள். ஆனால் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மன்னர்கள் இஸ்லாத்தை ஏற்று அங்கிருந்து அவருடைய அவர்களோடு இருந்த அந்த மக்களையும் இஸ்லாத்தின்பால் கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்படித்தான் இஸ்லாம் அதிகமாக வளர்ந்தது. அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது ஜலாலுதீன் முகமது ஷா அப்படிங்கிறவர். இவரது தந்தையுடைய பேர் வந்து கணேஷுங்க. பெங்காலுக்கு மன்னராக இருந்திருக்கிறாரு. அங்கே ஒரு ஆட்சி பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. இவரது ஆட்சி காலத்தில் அந்த கணேஷுங்கிற இந்த ராஜாவுடைய பையன் அவருக்கு இஸ்லாத்தின் பால் ஒரு ஒரு பிரியம் வருது. அதன் பிறகு அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாரு. அதன் பிறகு இவர் ஆட்சிக்கு வர்றாரு. தந்தைக்கு பிறகு இவர் ஜலாலுதீன் முகமது ஷா இவருடைய பேர். அப்போ மதர்சா பள்ளிவாசல்கள் மதரசாக்களில் நிறையா உருவாக்குறாரு. திருக்குரானை வந்து பங்காளி மொழியில் மொழிபெயர்ப்பு செய்கிறாரு. இவரது ஆட்சியில் தான் பர்மா வரை இஸ்லாம், இவருடைய ஆட்சியும் ப போகுது, இஸ்லாமும் போகுது அங்கேயே. ஏன்னா ஒவ்வொரு ஆட்சியாளர்கள் பண்ணுற இருக்கக்கூடியது தானே மக்களும் ப பின்பற்றுவாங்க அதிகம் பேர். அதே மாதிரி பல அரபு இலக்கியங்களை பெங்கால் மொழியில் மொழி மாற்றம் செய்து பல பல அரிய தகவல்களை பெங்கால் மக்களுக்கு அளித்துள்ளார். இவரை பின்பற்றி பல ஆயிரக்கணக்கான இந்துக்கள் இஸ்லாமிய மதத்தை பின்பற்ற ஆரம்பித்தனர். அதோடு இல்லாமல் பார்ப்பன ஆதிக்கம் வந்து பெங்காலில் அதிகமாக இருந்தது. அதுவும் ஒரு காரணம். இஸ்லாம் வந்து மன்னராக மாறினதுனால மட்டுமே இஸ்லாம் வளர்ந்துடல, அங்கே பார்ப்பன ஆதிக்கம் ஓவராக இருந்ததுனால அந்த சனாதனத்திலேருந்து வெளியாகணுங்கிறதுனாலேயே நிறையா பேர் முஸ்லீமாக ஏற்றுக்கிறாங்க. அதனால தான் இப்போ பெங்காலில் வந்து முஸ்லீம்களுடைய எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருக்கிறது காரணம் இவர்கள் தான். மேலும் இவர் மக்கா மதீனாவில் போய் அங்கே வந்து பெங்கால் மதரசாவும் உருவாக்குறார். அரசரில் அவர்கிட்ட பணம் இருக்கமில்ல, அதை வச்சு அவரது ஆட்சியில் மக்கள் மிகவும் சந்தோஷமாக இருந்ததாக உலக வரலாறுகள் சொல்கின்றன. சைனாவிலிருந்தெல்லாம் வியாபார நிமித்தமாக நிறைய ஆட்கள் பெங்கால் நோக்கி வந்தனர். நாணயங்களில் இறைவன் ஒருவனே என்ற ஓரிரை கொள்கை, த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாங்கிற அந்த கலிமாவை வந்து அவர் ஆட்சியில் வந்து பொறிக்கிறார் அந்த நாணயத்தில். அது ஒன்றுங்களா. அடுத்தாப்புல ரெண்டாவதாக பார்க்குறது நம்ம முர்ஷித் கான். இவர் வந்து பத்து வருடம் ஆட்சி பண்ணுறார்.
இவர் வந்து இவருடைய தந்தை வந்து சூரிய நாராயண ராவ், அவர் தான் ஆட்சி பண்ணுறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில், அதே பெங்காலில் தான். அப்போது அவுரங்கசீப்போட இவர் ரொம்ப நெருக்கமாக இருக்கிறார். யார்? முர்ஷித் கான். அவுரங்கசீப்பால் வந்து இஸ்லாத்தை தேர்ந்து தேர்ந்தெடுக்கிறார் தன்னுடைய ஆட்சி, தனது ம வாழ்க்கை முறையாக. அவுரங்கசீப்போடைய ஆட்சிக்கிணங்க நல்லபடியாக ஆட்சி செய்கிறாரு. இவரது பெயரின் நினைவாகத்தான் முர்ஷிதாபாத்துங்கிற ஒரு நகரே உருவாக்கப்பட்டது. அதை வந்து அவர் உருவாக்குனது அவுரங்கசீப் தான் உருவாக்குறாரு. அது இல்லாமல் அந்த ம முர்ஷிதாபாத்து வந்து ஃபுல்லாக வந்து லைப்ரரியாக இருக்குமா அந்த ஒவ்வொரு வீடுகள்லையும். அந்த அளவு கல்வி வளர்ச்சி பிற அதிகமாக இருந்தது. அதுக்கு அடுத்தாப்புல பாருங்கள் சேரமான் பெருமாள். அது நமக்கு எல்லாம் தெரிஞ்ச அதாவது வரலாறு தான். முதல் பள்ளிவாசலை அவர் தான் உருவாக்குறாரு. ரவிவர்மா அப்படிங்கிறது தான் அவருடைய இயற்கையான பேர். முகமது நபியை சந்திக்க மக்கா செல்கிறாரு. சந்தித்து விட்டு வரும் வழியில் ஒமானில் நோய்வாய்ப்பட்டதாகவும், பிறகு தனது சகோதரர்களோட போய் பள்ளிவாசலில் நிர்மாணித்து அங்கே இஸ்லாத்தை பரப்புங்க கேரளாவில் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவர் அனுப்புகிறார். அதன்படி அவருடைய பிரதர்கள்லாம் சகோதரர்கள்லாம் வந்து இஸ்லாத்தை இங்கே வந்து ரொம்பவும் பரப்புகிறாங்க. இஸ்லாம் மிக அதுக்கு சாட்சியாக இன்றைக்கி வரைக்கும் கொடுங்கலூரில் இந்த சேரமான் பெருமாள் பள்ளிவாசல் இன்னும் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்து ராஜா ரமன்லால் மகன் ராஜா சோன்பனார். இவர் பேர் வந்து நகர்கான்னு மாற்றிக்கிட்டார். இவர் தனது பெயரை மாற்றிக்கொண்டு இவரும் ஒரு மன்னர் தான். இவர் மன்னராக இருந்து அந்த மக்கள் மன்னர் மன்னராக ஆகிட்டாக்க அந்த மக்களும் முக்கால்வாசி பேர் வந்து மன்னரை ஒற்றியே மதத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. அது மாதிரி நகர்கான் வந்து பல இந்துக்களை முஸ்லீம்களாக மாற்றி தனது ஆட்சிக்கு உட்பட்டு ஆட்சி பண்ணியிருக்கிறாரு. அடுத்தாவது ஐந்தாவதாக ஒரு அரசர் பார்க்குறோம்னாக்க இந்த நசருதீன் குஸ்ரு, குஜராத்தை சேர்ந்தவர். இவர் இஸ்லாத்தை ஏற்று டெல்லியில் இஸ்லாமிய மதரசாக்கள் பள்ளிவாசல்கள் நிறைய கட்டுவதற்கு காரணமாக இருந்திருக்கிறார். அலாவுதீன் கில்ஜியோட ரொம்பவும் நெருக்கமாக இருந்து அவருடைய ஆலோசனைகளின்படி பல சீர்திரு நாட்டில் பல சீர்திருத்தங்கள்லாம் செய்கிறார். அதாவது பல இந்துக்கள் வந்து முஸ்லீம்களாக மாறுறாங்க. அதற்கு இவர் வந்து ரொம்பவும் உறுதுணையாக இருக்கிறாரு. அவர் வந்து கட்டாயப்படுத்திலாம் பண்ணல. அதாவது இஸ்லாத்தை வந்து மிக நேர்த்தியாக அவர்களுக்கு விளக்குறாரு. இந்த இந்த மாதிரி நீங்கள் வந்து ச இந்து மதத்தில் இருக்கிறீங்க, அது பல தெய்வ கொள்கைகள், ரெண்டாவது பார்ப்பனர்களாக நீங்கள் ஒடுக்கப்படுகிறீர்கள், இங்கே வந்து நீங்கள் வந்தீங்கன்னாக்க ஏக இறைவனை மட்டுமே வணங்க முடியும், நீங்கள் யாருக்கும் அடிமை கிடையாது, ஒரு அரசனுக்கு கூட அடிமை கிடையாது, நீங்கள் பூரண சுதந்திரமாக இருக்கலாம் இஸ்லாத்துக்கு வந்தீங்கன்னாக்க அப்படின்னு சொல்லி இவர் நிறைய பிரச்சாரங்கள் பண்ணுறாரு. அதன் மூலியமாக நல்ல ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இஸ்லாத்தை நோக்கி ஓடி வராங்க. அதன் மூலமும் அங்கே வந்து இஸ்லாம் பரவுது. ஆக இந்தியாவில் இப்போ உலகத்திலே ரெண்டாவதாக இருக்கக்கூடிய மக்கள் தொகையில் இந்தியாவும் ஒன்று. அதற்கெல்லாம் அடித்தளம் இட்டவர்கள் யாருன்னா இந்த ஐந்து மன்னர்கள்னு சொல்லலாம். ஏண்டா ஒரு மார்க்க அறிஞர் போய் பிரச்சாரம் பண்ணி மதத்தை மாற்றுறதை விட ஒரு மன்னரே ம சமயத்தை வந்து மாற்றிக்கிட்டாருனாக்க அவருக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களும் சமயத்தை மாற்றுவாங்க. நம்ம நாட்டில் சமண மதம் அழிஞ்சு சைவ மதம் வந்ததுக்கு காரணமே அதுதான். ஒரு மன்னன் வந்து அப்படியே தன்னுடைய மதத்தை மாற்றுனதுனால தான் அந்த சமண மதத்துலேருந்து சைவ மதத்துக்கு மாறினதுனால தான் இங்கே ச சைவ மதம் இன்றைக்கி வரைக்கும் நிலச்சிருக்கு, சமண மதம் இல்லாமலே ஆக்கப்பட்டது. அதுபோல தான் இந்த ஐந்து மன்னர்கள் இந்தியாவில் இஸ்லாத்தை ஏற்று அதை வந்து ஃபாலோ பண்ணதுனால தான் இன்றைக்கி பங்கால்லையும் கேரளாவிலையும் இஸ்லாம் வந்து அதிகமாக இருக்கிறதோட காரணம் வந்து இந்த மன்னர்கள் தான். இவர்கள் செய்த தியாகங்கள் தான் அந்த மக்கள் வந்து இன்றைக்கி முஸ்லீம் மக்கள் தொகையில் மிக பெரும்பான்மையாக இருக்கிறாங்க. அதை நம்ம பார்க்குறோம். அவர்களுக்காக நாமும் பிரார்த்திப்போம்.